ஒரு சமயம் மகாருத்ரம் என்ற காட்டில் தேவகர்ப்ப மகரிஷி ஒரு ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அந்த ஆசிரமத்தில் மல்லிகை, மந்தாரை, துளசி என அனைத்து பூச்செடிகளும் பூத்து குலுங்கி அந்த காடே நறுமணமாக பரவி கிடந்தன. மகரிஷி சில பசுக்களையும் பராமரித்து வந்தார். அவர் அந்த காட்டையும் ஆசிரமத்தையும் எப்போதுமே மங்களகரமாக வைத்திருப்பார். அதனால் அந்த காட்டின் மேல் மகாலட்சுமியின் பார்வையும் விழுந்தது. போதாக்குறைக்கு விஷ்ணுவுக்கு நைவேத்தியம் செய்த பாலையே உணவாக உட்கொள்வார் மகரிஷி. இதனால் மகாலட்சுமி மகரிஷியை நேரில் காண ஆசிரமத்திற்கே வந்தாள். மகாலட்சுமியை கண்டதும் மகரிஷி வணங்கினான். உடனே மகாலட்சுமி, மகரிஷியே, நான் உன் பக்தியை கண்டு மெய்சிலிர்த்தேன். அதனால் நீ செல்வ செழிப்புடன் வாழ்வாய் என வரத்தை கொடுத்துவிட்டு மகாலட்சுமி மறைந்தாள். இப்போது தேவகர்ப்ப மகரிஷிக்கு கோபம் வந்தது. துறவியான நமக்கு ஏன் செல்வம்? நமக்கு தேவையெல்லாம் முக்திதானே. நாம் எப்படியாவது மகாலட்சுமி கொடுத்த வரத்தை நடக்கவிடக்கூடாது என நினைத்து அந்த ஆசிரமத்தை விட்டே கிளம்பினார் மகரிஷி. அவர் அந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருக்கும் போது ஓரிடத்தில் மன்னன் தன் படைகளுடன் அந்த காட்டில் வேட்டையாடிவிட்டு ஒரு மரத்தடி நிழலில் ஓய்வெடுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். மன்னனின் அருகில் ரத்தினம் பொறிக்கப்பட்ட மன்னனின் கிரீடம் பட்டு துணியில் வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த தேவகர்ப்ப மகரிஷிக்கு மிகவும் சந்தோஷம். நாம் மன்னனின் அருகில் சென்று கிரீடத்தை தன்னுடைய காலால் எட்டி உதைத்தால் மன்னனின் கோபத்திற்கு நாம் ஆளாகலாம். மன்னனின் கிரீடத்தை உதைத்ததால் நமக்கு மரண தண்டனையும் கிடைக்கும். இதன் மூலம் நாம் முக்தி அடைந்து விடலாம். மகாலட்சுமி கொடுத்த வரமும் பலிக்காது என்று நினைத்து கிரீடத்தின் அருகில் சென்ற மகரிஷி நினைத்தது போலவே மன்னனின் ரத்தின கிரீடத்தை தன்னுடைய காலால் எட்டி உதைத்தார். கிரீடத்தை எட்டி உதைத்ததும் கிரீடத்திலிருந்து ஒரு நாகம் அருகிலிருந்த புதருக்குள் ஓடியது. அந்த நாகம் வேறு யாரும் அல்ல, மகரிஷியின் எண்ணத்தை புரிந்து கொண்ட மகாலட்சுமி தான் அனந்தன் என்ற நாகத்தை கிரீடத்திற்குள் ஒளிய சொல்ல அந்த நாகமும் கிரீடத்தில் ஒளிந்து இருந்தது. அந்த நாகம்தான் மகரிஷி கிரீடத்தை எட்டி உதைத்ததும் கிரீடத்திலிருந்து புதருக்குள் ஓடியது. புதருக்குள் சென்ற பாம்பை பார்த்த மன்னனும் வீரர்களும் அரசனின் உயிரை காக்கவே மகரிஷி மன்னனின் கிரீடத்தை எட்டி உதைத்து இருக்கிறார் என புரிந்து கொண்டு மகரிஷியின் காலில் விழுந்து நன்றி கூறினார்கள். அதன் பிறகு மகரிஷியை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து சென்ற மன்னன் தேவகர்ப்ப மகரிஷியை அரண்மனை ராஜகுருவாக ஆக்கி அவருக்கு அனைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்தான். ஆனால் மகரிஷியோ தான் முக்தியடைய முடியாமல் இப்படி மகாலட்சுமி நமக்கு கொடுத்த வரம் நடந்து விட்டதே என எண்ணி மிகவும் வேதனை அடைந்தார். மகாலட்சுமி கொடுக்க வேண்டும் என நினைத்து விட்டால் துறவி என்ன, ஏழை என்ன, பணக்காரன் என்ன, தேடி வந்து நம்மை கோடீஸ்வரனாக மாற்றி விடுவாள். அதற்கு நாம் செய்ய வேண்டியது தேவகர்ப்ப மகரிஷியைப் போல நாமும் இருக்கும் இடத்தையும் நம்முடைய மனதையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு சூப்பரான கதையில சந்திக்கலாம். நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்முடன் இணைந்திருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.